இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போர் போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போதுமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு எடுக்க முடியல. அது எதனால் இந்த இடத்த தண்ணி எடுக்க முடியல, என்ன காரணம்? வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டில் இறையமங்கலத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா சின்னமலை, அந்த ஃபோட்டோவில் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த சின்னமலைக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு நீரோட்டம் பார்த்து ஒரு பாயிண்ட் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். வேற ஒரு வாட்டர் டிவினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாம் செலக்ட் பண்ண இடத்த அவர் கொடுக்கல, அவர் செலக்ட் பண்ண இடத்துக்கு நம்ம கொடுக்கல. நமக்கு வந்து அந்த இடத்த மனசுக்கு திருப்தியே இல்லை. அதனால் நாமே ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுக்குறாரு.
அப்படி சூஸ் பண்ணதில் என்னாச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவர் பார்த்த பாயிண்ட் ட்ரில் பண்ணுறாங்க, ரெண்டாவது நம்ம பார்த்த பாயிண்ட் ட்ரில் பண்ணுறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா போதுமான தண்ணி ரெண்டுலையுமே கிடைக்கல. அது எதனால என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வரும். அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீடியோ தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.